கௌதம முனிவனின் மனைவியான அகலிகை மீது இந்திரனுக்கு ஆசை. அவளை அடைய விரும்பி ஒருநாள் முனிவரை ஆசிரமத்திலிருந்து வெளியேறும்படி சூழ்ச்சி செய்து கௌதமரின் உருவத்துடன் சென்று அவளை புணர்ந்தான். அகலிகை ஒரு கட்டத்தில் தன்னை கூடுபவன் இந்திரன் என உணர்ந்தும் தடுக்கவில்லை. அப்போது கௌதம முனிவர் வருவதைக் கண்ட இந்திரன் பூனையாக மாறி அங்கிருந்து அகன்றான். முனிவர் அகலிகையை பார்த்து நீ விலைமகள் போல் நடந்ததால் கல்லாய்ப் போ என்றும் இந்திரன் உடலில் ஆயிரம் பெண்குறி தோன்றட்டும் என்றும் சபித்தார். அகலிகை முனிவரை வணங்கி சாபவிமோசனம் கேட்க கௌதமர் ராமனின் பாதம் பட்டு உயிர் பெறுவாய் என்றும் தேவர்கள் இந்திரனுக்கு சாபவிமோசனம் கேட்க முனிவர் அவனது உடலில் குறிகள் ஆயிரம் உம் கண்களாகட்டும் என்றார். விதேக நாட்டில் ராமன், லட்சுமணன், விசுவாமித்திரர் ஆகிய மூவரும் மிதிலையின் மதிலுக்கு வெளியில் தங்கியபோது கருங்கல் ஒன்றினை கண்டனர். ராமன் நடந்து சென்ற புழுதி அங்கிருந்த கல்லில் பட முனிவன் சாபத்தால் கல்லாய் கிடந்த அகலிகை தன் பழைய வடிவம் பெற்று நின்றாள்.